Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த சில நாட்களாக udhayanithi stalin அவர்கள் பேசக்கூடிய பேச்சை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு அப்படியே புலங்காகிதம் அடைந்து கொள்கிறார்கள். அதுல udhayanithi stalin அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தாக்க, நாங்க ஈடிக்கும் அஞ்ச மாட்டோம், மோடிக்கும் அஞ்ச மாட்டோம், அவங்க காலில் நாங்க என்ன விழுறதுக்கு நாங்கன்னா அடிமை அதிமுகவா அப்படின்ற ரீதியில udhayanithi stalin அவர்கள் பேசியிருப்பார். நாங்க என்ன கேட்கிறோம்னா, அப்புறம் என்ன கூந்தலுக்கு கடந்த மூன்று வருடங்களாக நீங்கள் ஆட்சியில் இருந்தபோது நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்காம இப்ப எதுக்கு கலந்துக்கிறதுக்கு உடனடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போகிறாரு? உண்மையாகவே தமிழ்நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அக்கறையா அல்லது பெற்ற மகனுக்காக போறாரா? உதயநிதியின் தகப்பன் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே அமித்ஷா காலில் விழப்போகிறார் என்ற தைரியத்துல தான் இன்றைக்கு udhayanithi stalin அவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவினர் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு அதனுடைய மேல் நடவடிக்கைகளுக்கு அத்தனை விசாரணைக்கும் புலனாய்வுக்கும் தடை விதித்திருக்கிறது, தற்காலிக தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இதை எடுத்துக்கிட்டு வந்துட்டு திமுக காரங்களா என்ன அப்படி பெருசா கொண்டாடுறாங்கனாக்க, பாத்தீங்களா நாங்க உச்ச நீதிமன்றத்திலே போயிட்டு தடை வாங்கிட்டு வந்துட்டோம், அமலாக்கத்துறைக்கு நாங்க கொட்டு வாங்க வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா புலங்காகிதம் அடைந்துக்கிறாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னாக்க, இன்றைக்கும் அவர்களுடைய தலையின் மீது கத்தி தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அமலாக்கத்துறை இங்க சோதனை நடத்தின உடனே, டாஸ்மாக் சோதனை நடத்தின உடனே அப்பவே இந்த திமுக சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனுச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கை எடுத்துக்கிட்டு போனது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, மாநில அரசை கலந்தாலோசிக்காம எங்களுக்கு அறிவுறுத்தாம இவங்க நேரடியா அரசினுடைய நிறுவனமான டாஸ்மாக் துறைக்குள்ள புகுந்து இவங்க வந்து சர்ச் பண்ணிட்டாங்க, ஆய்வு பண்ணிட்டாங்க, விசாரணை நடத்துறாங்க, இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, இதுக்கு நீங்க தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அப்பவே போனாங்க. அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுனாக்க தடை விதிச்சது, இந்த விசாரணை நடக்கூடாதுன்னு தடை விதிச்சது. ஆனால் அமலாக்கத்துறை உரிய ஆதாரங்களை எடுத்துட்டு போய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த உடனே சென்னை உயர்நீதிமன்றம் புரிஞ்சிடுச்சு, இதுல முறைகேடு நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது சொல்லிட்டு அந்த தடை போட்ட தீர்ப்பை உயர்நீதிமன்றமே விலக்கிக்கிட்டு மேல் விசாரணைக்கு தடை கிடையாது, நீங்கள் வந்து மேலும் மேற்கொண்டு ஆய்வுகளை நடத்தலாம், நீங்க மேலும் விசாரிக்கலாம், புலனாய்வு விசாரணையை நீங்க துரிதப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அப்பவே அதனுடைய தடையை வந்து அதுவே வாபஸ் வாங்கிடுச்சு. உடனடியாக இந்த திமுக ஊழல் கும்பல் உச்சநீதிமன்றத்தை போய் அணுகுது, இந்த அமலாக்கத்துறையினுடைய மேல் விசாரணை இதுக்கு மேல நடத்தக்கூடாது, தடை விதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தான் எந்த தப்பும் பண்ணலையே, நீங்க தான் எந்த ஊழலும் செய்யலையே, அப்புறம் எதுக்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறீங்க? விசாரணைக்கு ஒத்துழைங்க, விசாரணைக்கு ஒத்துழைச்சு நிரூபிங்க, நீங்கள் உங்களை பத்தினிகள்னு நீங்க நிரூபிங்க. அதை நிரூபிக்கிறத விட்டுட்டு விசாரணைக்கே தடை கேட்டு நீ போறா, நீ திருட்டு பையன் தானே, சரி நாங்க தான் தப்பே பண்ணல, நீங்க தான் ஊழலே பண்ணல அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் எதுக்குங்க உதயநிதி நண்பர்களான ரித்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரனும் எதற்காக நாட்டை விட்டு வெளியேறணும், எதற்காக அவர்கள் தலைமறைவாக சுற்றி இருக்கணும்? அவர்கள் நேர்மையானவர்கள், நீதிமான்கள் சொல்லிட்டு வெளியில வந்து நிரூபிக்க வேண்டியதுதானே. அமலாக்கத்துறையினுடைய வழக்குக்கு நீங்க விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்க வேண்டியது தானே. ஏன் ஒத்துழைக்காம அவர்கள் தலைமறைவானார்கள்? அவர்கள் நெருங்கிய நண்பர்களா இல்லையா உதயநிதிக்கு? அது கூட இருக்கட்டுங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் யாரு, ரத்தீஷ் யாரு? சாதாரண டவுசர் போட்டுக்கிட்டு தெருவுல விளையாண்டுகிட்டு இருந்த பையனுங்களுக்கு முன்னூறு கோடி ரூபாய்க்கு ஈசிஆர்ல வீடு கட்ட அவர்களுக்கு பணம் ஏது? இந்த கேள்வி இயல்பா எழுமா இல்லையா? இந்த நாலு வருஷத்துல அப்படியே முன்னூறு கோடி ரூபாய்க்கு அப்படியே சூரிய வம்சம் படம் மாதிரி அப்படியே ஒரே பாட்டிலே அவனுக்கு முன்னேறி போயிட்டானுங்களா?
அப்ப இந்த கேள்வியில நமக்கு எழும்புதுல, உதயநிதி நண்பர்களாக இருப்பதனாலே அவர்கள் ஊழல் செய்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது இல்ல, அதற்கான முகாந்திரம் எல்லாம் இருக்குது இல்ல, இது அப்பட்டமா எல்லாருக்கும் தெரியும் இல்ல. அது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்புல என்ன சொல்லுதுனாக்க, கூட்டாட்சி தத்துவத்தை நீங்க மீறீங்கன்னு அமலாக்கத்துறை கண்டிக்குது. அமலாக்கத்துறையுடைய அத்தனை விசாரணையும் நாம வந்து நியாயப்படுத்தல, அமலாக்கத்துறையும் வரம்பு மீறுகிறது, அதுல நமக்கு சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த விஷயத்துல திமுகவின் மீது முழுக்க முழுக்க தவறு இருக்கிறது. அதுல உச்சநீதிமன்றம் என்ன கேட்கிறாங்கன்னாக்க, தனிநபர்கள் தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டியதானே, ஒரு அரசு நிறுவனமான டாஸ்மாகின் மீது நீங்க எதுக்கு வழக்கு பதிவு பண்ணீங்க, எதுக்கு டாஸ்மாக் மேல நீங்க மாநில கூட்டாட்சி தத்துவத்தை மீறி நீங்க எதுக்காக ஆய்வுலாம் பண்ணீங்க அப்படின்ற ரீதியில உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு அமலாக்கத்துறையை பார்த்து. அமலாக்கத்துறை முழுமையான ஆதாரங்களை இன்னும் சமர்ப்பிக்கல, அதனால இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. முழுமையான ஆதாரத்தை அமலாக்கத்துறை சமர்ப்பிக்கும் போது அந்த உச்சநீதிமன்றமே இந்த டாஸ்மாக்ல முறைகேடு நடந்திருக்கிறது, விசாரணையை துரிதப்படுத்துங்கன்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு விஷயம் தெரியல, இங்க ஊழல் செய்திருப்பது டாஸ்மாக் நிறுவனம் தான், அரசு நிறுவனமே இங்க ஊழல் செஞ்சிருக்கிறது. கொள்முதல்ல, பணியிடம் மாறுதல் பண்றதுல, அட்டைப்புட்டியை விற்கிறதுல, சரக்கு யாருகிட்ட வாங்கணும், எங்க எவ்வளவு போகணுன்ற ஊழலை டாஸ்மாக் நிறுவனம் செஞ்சிருக்கிறது. அங்க தனித்தனி நபர்கள் செய்யல. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை டாஸ்மாக் கடைகளிலும் பாட்டலுக்கு பத்து ரூபாய் விற்றது அந்த டாஸ்மாக் கடை தான் வித்தது. தனிநபர் வித்து அந்த பத்து ரூபாய் அவனுக்கு எடுத்துட்டு போல, அந்த தனிநபர்கள் வித்து அந்த டாஸ்மாக் கடையின் ஊழியர்கள் அந்த தனிநபர்களும் அவங்க வித்து அவங்களுடைய உயர் அதிகாரிகள் கொடுக்குறாங்க. அவங்க உயர் அதிகாரிகள் இருந்து பொறுப்பு அமைச்சருக்கு போவோம், பொறுப்பு அமைச்சர்ல இருந்து தலைமை முதலமைச்சருக்கு போவோம். இப்படிதான் பணம் வந்து போவோம். எப்படியோ தனி நபர் என்னமோ பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கிட்டு அவன் திருடிட்டு அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடல. அப்போ இது டாஸ்மாக் அரசு நிறுவனமே இந்த ஊழலில் ஈடுபட்டு இருக்கு. அரசு நிறுவனத்தை பயன்படுத்தி தான் ஊழலே நடந்திருக்கிறது. இதை தான் அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் எடுத்து விரிவாக பேச போகிறது, விரிவான ஆதாரங்களை கொண்டு போய் கொடுக்க போகிறது. அதனால இன்றைக்கும் திமுகவினர் கழுத்துக்கு கீழே கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. உடனே இந்த தற்காலிக இடைக்கால தடைக்காக நீங்க ஒண்ணும் அப்படியே பெருசா அப்படியே கொண்டாட்டம்லாம் தேவையில்ல. ஆனா இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களா பாருங்க, திமுகவினர் அத்தனை பேரும் அப்படியே கொண்டாட்டத்துல இருக்கானுங்க. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் முகாமிட்டிருப்பதற்கு ஒரே காரணம், இந்த மூணு வருஷமா நான் டெல்லிக்கே போக மாட்டேன், நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு வீரவசனம் பேசின மு க ஸ்டாலின் இன்னைக்கு கலந்திருக்கிறார்னா அதற்கு ஒரே காரணம் பெத்த மகனை காப்பாத்துறதுக்காக தான். ஏன் செந்தில் பாலாஜி இவ்வளவு கஷ்டப்படும் போது சிறையில ஒன்றரை வருடம் இருக்கும் போதெல்லாம் போய் டெல்லிக்கு போகல இவரு. துரைமுருகன் அவரு மேல வழக்கு பதிவு பண்ணும் போது அவங்க வீட்டுல ed raid நடத்தும் போதெல்லாம் அவர் டெல்லிக்கு போகல முதலமைச்சர். பொன்முடி சிறையில அடைச்ச போது அவர் மீது தீர்ப்பு வந்த போது அப்பெல்லாம் போகல முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தன்னுடைய பிள்ளைக்கு ஒண்ணுன்னு உடனே, கட்சியினுடைய எதிர்கால வாரிசுக்கு ஒண்ணு உடனே வாரி சுருட்டி அடிச்சுக்கிட்டு ஓடினார்ல. இது இருந்து என்ன தெரியுது, நீ எவ்வளவு நெருக்கமான கொத்தடிமைகளா இருந்தாலும் தலைமை பொறுப்புக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைனா தான் இவங்க எந்த காலிலையும் போய் விழுறதுக்கு போவாங்க. அப்படிதான் டூ ஜி விவகாரத்துல கனிமொழிக்காக டெல்லியில போய் எல்லார் காலிலும் விழுந்துட்டு வந்தார் கருணாநிதி. இலகணேசன் வீட்டு வரைக்கும் போனாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கும் துர்கா ஸ்டாலின் இலகணேசன் வீட்டுக்கு போயிட்டு இலகணேசன் அவங்க மனைவி காலில் விழுந்து, அவங்க இலகணேசன் காலில் விழுந்து இன்னைக்கு கும்பிட்டு ஏந்திரிச்சு வந்திருக்காங்க. அவ்வளவு பாசமா. இந்த வீடியோ எதற்காக லீக் பண்ணோம்?
ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் போறாங்க இலகணேசன் வீட்டுக்கு, அவங்க மனைவி காலில் விழுறாங்க, அவங்க இலகணேசன் காலில் விழுறாங்க. அதோட அதை நிறுத்திருக்கலாம்ல. அதை வீடியோவே எடுத்து சோசியல் மீடியாவில் எதுக்கு போடணும்? அதுக்கு காரணம் என்னன்னாக்க, நான் சரண்டர் ஆயிட்டேன், என் மனைவி சரண்டர் ஆயிட்டாங்க. இங்க இருந்து அப்பா மகனை காப்பாத்துறதுக்கு அப்பன் டெல்லியில போய் அமித்ஷா காலில் விழுந்தாரு. இங்க அம்மா என்ன பண்றாங்கனாக்க இலகணேசன் காலிலும் இலகணேசன் மனைவி காலிலும் போய் விழுறாங்க. இப்ப தெரியுதுல இந்த கொத்தடிமை கூட்டம்? இவ்வளவு நாள் மு க ஸ்டாலின் காலிலையும் துர்கா ஸ்டாலின் காலிலையும் இந்த கொத்தடிமை கூட்டம் விழுறதான் பாத்தீங்க. ஆனால் இவர்கள் இருவருமே போய் அமித்ஷா காலிலையும் இங்க இலகணேசன் காலிலையும் விழும்போதே தெரியலீங்களா இவங்க எவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருக்காங்கன்னு? ஏன் இத்தனை வருஷமா இலகணேசனுக்கு எல்லாம் திருமண நாள் வரலையா? இலகணேசனுக்கு பிறந்த நாள் வரலையா? அல்லது அவர்கள் வயதில் மூத்தவர்கள் இவங்களாம் இவங்களுக்கு எல்லாம் தெரியாதா இவ்வளவு நாள்? அப்ப இன்னைக்கு என்ன திடீர்னு ஞானோதயம் வந்து துர்கா ஸ்டாலின் போய் இலகணேசன் காலில் விழுறாரு, அவங்க மனைவி காலில் விழுறாங்க. என்ன மாதிரியான அரசியல் இது? அப்ப தன்னுடைய பிள்ளைக்கு ஒண்ணுனா எந்த எல்லைக்கும் போவதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தயங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்ற ஊழல் நடக்கிறது என்பது அத்தனை பேருக்கும் தெரியும், உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், ஒவ்வொரு தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகளுக்கும் தெரியும், அத்தனை குடிமக்களுக்கும் தெரியும் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இவங்க திருட்டுத்தனமா வாங்குறானுங்கன்னு. அந்த பணம் எங்க போகுதுன்னு முதற்கொண்டு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அப்பட்டமான வெளிப்படையான ஊழல் டாஸ்மாக் நிறுவனத்தை வைத்து நடத்தியிருக்கிறது. அமலாக்கத்துறை மிகச் சரியாக தான் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்தது மிகச் சரியானது. அதற்கான ஆதாரத்தை இவர்கள் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போது உச்சநீதிமன்றமே அதை ஒப்புக்கொண்டு இவர்கள் மீது விசாரணை நடத்த உத்தரவிடும். ஆனால் இவர்கள் மோடி அமித்ஷா காலில் இன்றைக்கு மு க ஸ்டாலின் விழுந்ததன் விளைவாக அவர்கள் ஒருவேளை இதை மூடி மறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வழக்கு ஒருவேளை நீர்த்து போகுது, இந்த டாஸ்மாக் ஊழல் வழக்கு ஒருவேளை நீர்த்து போகுது அப்படின்னாக்க அதற்கு முழு காரணம் மோடியும் அமித்ஷாவுமா தான் இருப்பார்களே தவிர ஒருபோதும் நீதிமன்றமாக இருக்காது. ஏனென்றால் அவர்களின் கால்களில் விழுவதற்கு இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் போய்விட்டார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள்லாம் நான் கேட்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், பாய் இப்பெல்லாம் பாஜக உள்ள வந்துடாதா பாய்? சொல்லுங்க, இப்பெல்லாம் பாஜக உள்ள வராது. நீங்க என்னமோ திமுக தான் என்னமோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிற்பது போலவும், என்ன திமுக தான் மதவாத சக்திக்கு எதிராக நிற்பது போலவும் நீங்க கற்பனை குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கிறது, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறதே மேலுன்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி என்றைக்கும் உங்களுடைய முதுகுல குத்துறது கிடையாது. ஆனால் இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு உங்கள் முதுகுல குத்துறாரு. அவர் பிள்ளையை காப்பாற்றுவதற்கு யாரை வேண்டுமானாலும் அவர் காவு கொடுப்பார். அது இஸ்லாமியர்களினுடைய உரிமையாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க திமுகவிற்கும் பாஜகவுக்கும் அண்டர் கிரவுண்ட் பேக்கரி டீலிங் இருக்கிறது. ஆனால் நீங்க தான் இந்த இஸ்லாமிய சமூகம் தான் ஏமாந்து போய் தொடர்ச்சியாக அவர்களுக்கு வாக்களிச்சுக்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க நம்பி வருவீங்கன்னு சொல்லி தான் போன தேர்தலில் பாஜகவை கழட்டி விட்டுட்டு அவர் நின்னாரு, உங்களை நம்பி நின்னாரு, நீங்க நிச்சயமா வருவீங்கன்னு. ஒருவேளை நீங்கள் அவருக்கு ஒரு பத்து தொகுதியில அவரை ஜெயிக்க வச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆதரவு தந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அவர் பாஜக பக்கம் நிச்சயம் போயிருக்க மாட்டார். அப்போ அவர் உங்களை நம்பி வந்தவரை நீங்க கைவிட்டீங்க. இன்னைக்கு உங்களை கைவிட்டு திமுக நேரா அமித்ஷா மோடி காலில் போய் விழுந்துட்டாங்க. இப்படி பல ஆதாரங்களை எங்களால் அடுக்க முடியும். பாஜகவுக்கும் திமுகவிற்கும் நல்ல உறவே இருக்குது, கள்ள உறவுன்னு கூட சொல்ல தேவையில்ல, நல்ல உறவே இருக்கிறது.
அப்ப அங்க அண்டர் கிரவுண்ட் பேக்கரி டீலிங் வச்சுக்கிட்டு இங்க தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்கு நீர்த்து போனால் அதற்கு முழு முக்க முழுக்க மோடியும் அமித்ஷாவும் தான் காரணமாக இருப்பார்கள். அதற்கு காரணம் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய கால்களில் விழுந்ததுதான். இப்போவாது புரிஞ்சுங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மதச்சார்பின்மையை விட்டு பாசிசத்துக்கு எதிராக களமாடி பல வருடங்கள் ஆகிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் எப்பொழுது மறைந்தாரோ அப்பவே திமுகவின் மதசார்பின்மை, பாசிச எதிர்ப்பு போன்ற அத்தனை குணங்களும் மழுங்கி போய்விட்டது. முழுக்க முழுக்க அவர்கள் ஒரு மதவாத அரசியலை திமுக கையில் எடுத்து விட்டது. அது சிறுபான்மையினருக்கு எதிரானதாகவும் இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடைக்கால தீர்ப்பால திமுக காரங்க அப்படியே ஒன்னும் சந்தோஷம் எல்லாம் பட்டுக்காதீங்க. கூடிய விரைவில் உதயநிதி சிறை செல்வார். அத்தனை கைகளும் கை காட்டுவது உதயநிதி ஸ்டாலின் தான். சின்ன பையனை கூட்டிட்டு வந்து உங்க கட்சியில எவ்வளவோ மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்கும்போது, எத்தனையோ மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்கும்போது உடனடியாக அவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர், அப்படியே துணை முதல்வர் இப்படின்னு உடனே உடனே தூக்கி கொடுத்ததன் விளைவு இன்னைக்கு உங்களை முட்டு சந்தில கொண்டு வந்து உதயநிதி ஸ்டாலின் நிறுத்தி இருக்கிறார். விரைவில் உங்கள் அமைச்சரவை கூட்டம் புழல் சிறையிலோ அல்லது திகார் சிறையிலோ நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அமலாக்கத்துறை நேர்மையாக இந்த விசாரணையை முன்னெடுத்து இதுல ஊழல் நடந்திருப்பது என்பது பட்டவர்த்தனமாக எல்லாருக்குமே தெரியும். இதன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மோடி, அமித்ஷா அவர்கள் இவர்கள் கால்களில் விழுவதையெல்லாம் பார்த்துவிட்டு நீங்கள் மழுங்கிவிடக் கூடாது. ஏன்னா இவர்கள் காலிலும் விழுவார்கள், காலையும் வாருவார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே இவர்கள் மீது துளியும் கருணை காட்டாமல் வழக்கு விசாரணையை துரிதப்படுத்துங்க. உச்சநீதிமன்றத்தில் முறையான ஆவணங்களை அமலாக்கத்துறை சமர்ப்பிக்கப்படும் பொழுது உச்சநீதிமன்றம் அத்தனை தடையிலுமே விலக்கி கொண்டு இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றமே நிச்சயம் இடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.